எப்படி இது மாதிரி உலகத்துல இது மாதிரி ஆண்களை வச்சு எப்படி பெண்கள் வந்து வாழ்வாங்க? எப்படி சமுதாயத்துல வந்து பெண்களை வச்சு நம்ம குழந்தைங்களை எப்படி வச்சுப்போம்? ஆண்கள் வந்து இவ்வளோ குருமா இருந்திருக்க, உன்னை பார்த்தா எனக்கு அவ்வளவு ஒரு கோவம் வருது. நீ செஞ்சது ரொம்ப தப்பு. நீ என்ன இருந்தாலும் இந்த படத்துல வந்து படம் இருந்தாலும் இந்த மாதிரி ஆண்களை வந்து நம்ம ஒண்ணுமே விடக்கூடாது.
அக்கா படம் காது.
என்ன கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாதவங்க எல்லாரையும் இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க. சார் சார் ரியல் ஆயிட்டாங்க சார். எஸ், இது மாதிரி ஒரு எப்படி பெண்கள் நாட்டுல வாழ முடியும்? எப்படி வாழ முடியும்? ஒரு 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 டாக்டரா இருந்து இன்னைக்கு உனக்கு பாதுகாப்பு வந்தேன்னா சமுதாயத்துல பெண் குழந்தை வச்சுலாம் எப்படி பாதுகாப்பா இருப்பாங்க? எனக்கு பயங்கரமான கோவம், உன்னை அடிக்கணும்னு வந்திருக்கேன் நானு. சத்தியமா சொல்றேன், யாருமே பெண்கள் என்னைக்குமே தாய்க்கு இந்த நாட்டுல அக்கா தங்கச்சி யாரு இதை பண்ண முடியும்?
இல்ல இல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்?
இல்ல, எனக்கு ரொம்ப
பாலாஜி ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு.
ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி இந்த சமுதாயத்துல வந்து இந்த படம் எடுத்தது இன்னமேல இந்த படத்தோட உன் மேட்ரு முடியணும்.
அதுக்காக இந்த படம் எடுத்திருக்கோம்.
JSK sir, thank you so much for giving me good opportunity. இந்த மாதிரி படங்கள் வரணும், நிறைய வரணும். வாங்க சார், ப்ளீஸ் சார். இது மாதிரி படங்கள் தான் வேணும் சார் எங்களுக்கு. இது வந்து நீங்க பயப்படவே வேணாம். நம்ம ஏதோ பெரிய படத்துக்கு ஆப்போசிட்டா ரிலீஸ் பண்ணா கூட நம்ம படம் ஓடும் sir. I assure you that. நான் எதுல வேணா எழுதி தரேன். ஏன்னா நம்மளோட டீமே பெண்கள் டீம் சார். வந்திருக்காங்க பாருங்க என்னோட மகாராணிகள். இவங்க வந்து ஓட்டிடுவாங்க சார். ஓகே,
நீங்க முகமுடி காட்டினீங்களா? அப்பதான் எங்களுக்கு சங்கரி நில்லுவா, நான் எடுத்துக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலையா? ஆயிடுச்சு.
சங்கரி ஓகே அக்கா, ஒரு நிமிஷம் கொஞ்சம்
Thank you.
படம் தாங்க. இருங்க, எல்லாருக்கும் விசிட்டிங் கார்டு தரேன்.
டேலண்ட் நல்லா வெளிப்படும். சரியா? நீங்க ஃபீல் பண்ண வேணாம். கொஞ்சம் டீப்பா போயிருக்காங்க. மத்தபடி எல்லாம் சூப்பர். சொன்னதை கரெக்டா செஞ்சீங்க. அடுத்த படம் சூப்பரா பண்றீங்க.
நல்ல படம்.
ம்.
காசின்ற கேரக்டர் மேலே இருக்க ஒரு கோவம்.
ம்.
அவங்க கோவத்தை வந்து நான் வந்து என்னோட எப்படி சொல்கிறது, ஒரு ட்ராஃபியாக தான் பார்க்குறேன்.
ம். ஓகே.
கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ணியிருக்கேன், கரெக்டாக நடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ நானுமே இன்னும் படம் பார்க்கல. அவங்க வந்து எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியவும் தெரியாது. நான் இன்னும் படம் பார்க்கலங்க. எனக்கு முன்னாடி அவங்க படம் பார்த்துருக்காங்க.
ஓகே. ம்.
ஸோ அவங்க வெளியே வந்து ஒரு பக்கம் வந்து கோவமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து செம்மையாக நடிச்சிருக்கீங்க, சூப்பராக நடிச்சிருக்கீங்க.
ம்.
அந்த கேரக்டரை வந்து ஏன் விசிட்டிங் கார்டெலாம் கேட்குறாங்க, ஏன் கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியல.
<laughs>
நான் படம் பார்த்தா தான் எனக்கு தெரியும் எதுக்கு விசிட்டிங் கார்டு கேட்குறாங்கன்ட்டு.
ஓகே.
ஓகே, ஸோ அண்ட் இந்த ஸ்டோரி செலக்ட் பண்ணுறதுக்கு நான் பயப்படவே இல்லைங்க. இப்போ நான் இந்த ஸ்டோரி பண்ணலன்னா வேறு யார் பண்ணணும் சொல்லுங்கள், அவங்க வந்து பண்ணட்டும்.
ம். ம்.
At end of the day ஸ்டோரியோட மெயின் பிளாட் என்ன, நம்ம சொல்கிற மெசேஜ் வந்து ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரணும்.
ம். ம்.
என் மூலியமாக ஒரு நல்ல மெசேஜ் எடுத்துகிட்டு போயிட்டு சேர்க்கறதுல வந்து என்றைக்குமே எனக்கு வந்து சந்தோஷம்தான்.
ஓகே.
அதை நல்லா நடித்து கொண்டு போய் சேர்த்துருந்தாலும் சந்தோஷம்தான்.
ம்.
இதை நான் வந்து ஒரு வெற்றியாக தான் பார்க்குறேன். அவங்களோட ரெஸ்பான்ஸ், அவங்க அவ்வளோ அன்பாக இருக்காங்க. அரை மணி நேரம் வந்து நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்.
என்னதான் வந்து அந்த கேரக்டர் மேலே அவங்களுக்கு ஒரு வெறுப்பு இருந்தாலும் பாலா மேலே அவங்களுக்கு ஒரு பாசம் இருக்குது. ஏன்னா பிக் பாஸ் 150 நாள் பார்த்துருக்காங்க.
ம்.
இதை வச்சு என்ன ஜட்ஜ் பண்ண போகிறதில்ல அவங்க, ஓகேவா?
ஓகே.
ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு பாலாவுக்கு வந்து நல்லா ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்குப்பா, இல்லை நல்லா நடிக்கிறான்ப்பா யாராவது சொன்னால் அதுவே எனக்கு சந்தோஷம்.
ம். ம். ம்.
I don't அப்புறம் இந்த மெசேஜ் போய் சேர்ந்தா சந்தோஷம்.
okay. ம்.
இந்த ரெண்டு விஷயம் தான்.
ஓகே.
I don't expect anything else back.
okay. படம் பார்க்கல, ஆனால் இங்கே இருக்கிற ஒரு ஹாஃப் அன் ஹவர் எல்லாரோட அன்பும் உங்களுக்கு கிடைச்சது. எவ்வளோ எமோஷ்னலாக ஃபீல் ஆனீங்க நீங்கள்?
நான் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகிட்டேங்க. ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு இதுக்கு மேலே என்னங்க வேணும்?
ஆ. ஓகே.
லைக் நம்ம ஒரு 50 நாள் ஷூட் பண்ணியிருக்கோம், விடிய விடிய எடுத்திருக்கோம்.
ம்.
இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். நைட்டு 2 மணி 3 மணிக்கெல்லாம் என்னை வந்து இதோ கேமராமேன் சாரும் டேரக்டர் சாரும் அது அந்த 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 சைடில் பாம்பு இருக்கா, சுறா இருக்கா, எறா இருக்கான்னு தெரில, அதில் போய் குதி குதின்ட்டு அஞ்சு வாட்டி குதிக்க வச்சு ஒயிட் ஷர்ட் ஒன்று, மிட் ஷர்ட் ஒன்று, லாங் ஷர்ட் ஒன்றுன்னு கை காலெல்லாம் நடுங்கி எடுத்த படம்.
ம்.
ஸோ இதை பார்த்துட்டு ஆடியன்ஸ் சந்தோஷப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும்.
ஓகே.
அப்படியே அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கோம்.
ம்.
அது கூட பரவாயில்ல, அந்த ரெயின் ஃபைட்டு 3 நாள் நடுங்கிட்டே அந்த பல்லு கில்லெல்லாம் ஆட ஆரம்பிச்சிச்சு.
ம். <laughs>
விட்டுருந்தா கொட்டியிருக்கோம் பல்லு, அந்த அளவுக்கு ஆடிடுச்சு.
ஓகே.
அதான் ரொம்ப எஃபர்ட் போட்டு எடுத்தது. ஸோ அவங்களோட ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ சந்தோஷமாக கிரிஞ்சு பண்ண விரும்பல நான் மைக்கில் சொல்லி, சந்தோஷம் உள்ள இருக்க பாதி தான் வெளியே காட்டுறேன்.
ம். Okay. Thank you brother.
Thanks.